மன்னார்குடியில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான கபடி போட்டியில் ஆண்கள் பிரிவில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் முதல் பரிசையும் பெண்கள் பிரிவில் சக்தி பிரதர்ஸ் அணியும் கோப்பையை தட்டி சென்றது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே பைங்காநாடு கிராமத்தில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான தென்னிந்திய அளவிலான கபடி போட்டிகள் நேற்று முன்தினம் தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெற்றது. பட்டுராசு கபடி கழகம் சார்பில் நடைபெற்ற கபடி போட்டியில் திருவாரூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கன்னியாகுமரி, நாகர்கோவில், சென்னை உட்பட ஆண்கள் பிரிவில் பத்தொன்பது அணிகளும் பெண்கள் பிரிவில் பதினான்கு அணிகளும் பங்கேற்று விளையாடினர். இரண்டாம் பரிசை ஆண்கள் பிரிவில் வடுவூர், புதுகை அணியினரும் பெண்கள் பிரிவில் ஈரோடு பி கே ஆர் அணிகளும் வென்றது. மூன்றாம் பரிசை ஆண்கள் பிரிவில் ஆண்கள் பிரிவில் இஜேட் ஆலந்தங்கரை அணிகளும் பெண்கள் பிரிவில் திருநெல்வேலி பாரதி கபடி அணி, கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிகளும் மூன்றாம் பரிசை வென்றது. இரண்டு நாட்கள் பகல் இரவு ஆட்டங்களாக நடைபெற்ற கபடி போட்டியை வடுகூர், காரக்கோட்டை, கட்டக்குடி, பையங்காடு, துளசேந்திரபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த இளைஞர்கள், பெண்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.